எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அப்டேட் வந்து கூலி படத்துக்காக வந்துட்டு இருக்கு. இன்னும் 62 நாட்கள் வந்து படம் ரிலீஸ் ஆகுது இருந்தால் கூட அந்த படத்து மேலே இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பயங்கரமான கூடிட்டு இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு இருந்த டைமில் வந்து அமீர் கான் சார் வந்து ஒரு அப்டேட் கொடுத்தாரு. கூலி படத்தில் தன்னோட கேரக்டர் எப்படி இருக்குது, கிளைமேக்ஸுக்கு நெருங்கி வருது, அதாவது படத்துடைய முடிவில் வந்து என்னோட கேரக்டர் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமேட்டு நம்முடைய நாகர்ஜுன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ஜிதம் பண்ணியிருந்தார். அமீர் கான் சார் நடிக்கிறாரு, இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து நான் நடிக்கிறேன், கன்னட இண்டஸ்ட்ரியிலேருந்து பார்த்தீங்கன்னா உபேந்திரா சார் வந்து நடிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தெலாம் வந்து ஆல்ரெடி அவர் நம்ம நாகர்ஜுன் சாரும் வந்து சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பேட்டியில் ரெண்டு பேருமே, அதாவது அமீர் கான் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி பெல்ட் ஃபுல்லாகவே வந்து கூலி படத்துக்கான ப்ரொமோஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா அந்த கேரக்டர் ரிவீல் பண்ண பிறகு ஒவ்வொரு பாட்காஸ்ட்லையும் அவர் கேட்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து டீட்டெயிலிங் பண்ணுறாரு. அந்த படத்தில் தன்னுடைய கேரக்டர் வந்து வெறும் ஒரு சின்ன கேமியோவாக இல்லாமல் ஒரு முக்கியமான கேரக்டராக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவரும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து நாகர்ஜுன் சாரும் தன்னோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இது வரைக்கும் எடுத்த ஃபுட்டேஜ் வந்து என்கிட்ட காட்டும்போது நான் பார்த்து மிரண்டுட்டேன், பயங்கரமாக காட்டியிருந்தார். விசில் அடிக்கிற மாதிரி பயங்கரமாக இருக்குது. படம் முழுக்க எல்லா இடங்களையும் விசில் வந்து பறக்கிற மாதிரி வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாரு. ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் நடிக்க வைக்கும்போது அந்த ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியை சார்ந்தவங்களும் ரசிக்கும்படியாக வந்து காட்சிகள் வந்து உருவாக்கியிருக்காரு. அதாவது எப்படி வந்து விக்ரம் படத்தில் வந்து நம்மளுடைய ஃபகத் ஃபாசிலோட கேரக்டர், அதே மாதிரி விஜய் சேதுபதியோட கேரக்டர், இந்த ஒவ்வொரு கேரக்டர் எப்படி பேசப்படுச்சோ, ஏன் வந்து அந்த வசந்தி அக்காவோட கேரக்டர் இருக்குல்ல, அவங்களோட கேரக்டர் எந்த அளவுக்கு அழுத்தமாக பேசப்படுச்சோ அந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டரில் கூட வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பார். அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்துலையுமே ரொம்ப அற்புதமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. கூலி திரைப்படத்தில் ஒவ்வொரு கேரக்டருக்குமே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் பில்ட் பண்ண விதம் வந்து ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து நாகர்ஜுன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியை சார்ந்தவங்களுக்கும் அவங்களோட ரொம்ப பீக்கில் இருக்கவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து உருவாகும் அப்படிங்கிறத வந்து அவர் ஊர்ஜிதம் பண்ணியிருக்காரு. இது எப்படின்னா, எப்படி வந்து நம்ம நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விக்ரம் படத்தில் வந்து கடைசியில் வந்து சூர்யாவோட கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணாமல் வச்சிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பில்டப் வந்து கிடைச்சிது. அந்த பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இது எப்படிப்பட்ட வந்து விஷயம்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு ஃபேமுக்கு வந்துட்டு இருக்காரு. விக்ரம் படம் மூலமாக ஒரு மிகப்பெரிய பீக்குக்கு வராரு. கைதி படத்துக்கு பிறகு அவர் லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய பீக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படம் மூலமாக தான் வராரு. இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பீக்குக்கு அப்படின்னு சொல்றதை விட அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் வந்து உருவாயிருக்கு. ஸோ லோகேஷ் கனகராஜோட படம் அப்படின்னாலே எல்லாருமே கொஞ்சம் வந்து எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே இப்போ அவர் வந்து ட்ரெண்டில் இருக்காப்ல. ஸோ அவர் படத்தில் யார் எந்த கேரக்டர் நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து முழுசாக ரிவீல் பண்ணாலும் அவங்கள எப்படி வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து யூஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தான் மக்கள் ரொம்ப அதிகமாக வந்து இப்போ எதிர்பார்க்குறாங்க ஆடியன்ஸ் அப்படிங்கிற போது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு இப்போ வந்து அமீர் கான் சார் வந்து நடிக்கிறார் அப்படின்னு தெரியும், என்ன கேரக்டரோட நேம் அப்படிங்கிறத மட்டும் தான் ரிவீல் பண்ணும். ஒருவேளை அந்த சத்யராஜ் சாரோட பேர், உபேந்திரா சாரோட பேர் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கான் சாரோட பேரையும் வந்து ஒரு போஸ்டரில் போட்டிருந்தா அது சாதாரண ஒரு கேரக்டர் அப்படின்னு தான் பேசப்பட்டிருக்கும். இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, அமீர் கான் சார் வந்து வெளியே சொன்ன உடனே ஒரு முக்கியமான கேரக்டராக இருந்தால் தான் அமீர் கான் சார் நடிப்பார் அப்படிங்கிற ஒரு பில்டப் வந்து உருவாயிடுச்சு. ஒருவேளை வந்து இது சொல்லாமல், அமீர் கான் சார் சொல்லாமல் டேரெக்டாக வந்தால் ஒரு போஸ்ட்டு அவர் ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் அதோட முடிஞ்சு போயிருக்குமே தவிர அதை தாண்டி பெரிய ப்ரொமோஷன் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து உருவாக்கியிருக்காங்க. ரெண்டு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியில், ஹிந்தி இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய பெல்ட், அந்த கலெக்ஷனுக்குன்னு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இருக்குது. அவ்வளோ பெரிய மக்கள் வந்து பார்க்குறாங்க. 60 கோடி பேருக்கு மேலே வந்து ஹிந்தி பேசுகிற ஒரு நாடு இல்லை அது. அதனால அவ்வளோ பெரிய வந்து ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது ஹிந்தி பெல்ட்டில். அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து பயங்கர பீக்கில் இருக்குது. ஸோ அப்போது ரெண்டு இண்டஸ்ட்ரி சேர்ந்த லெஜெண்ட்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து கூலி திரைப்படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 60 நாட்களுக்கு முன்னாடியே, சன் பிக்சர்ஸ்க்கு முன்னாடியே. சன் பிக்சர்ஸ் வந்து இவங்க பண்ணுற விஷயத்தை அப்படியே லைட்டாக பில்டப் பண்ணி கொண்டு போனால் போதும். சன் பிக்சர்ஸ் வந்து ப்ரொமோஷன் எப்பயுமே 45 நாள்ல இருந்தால் பயங்கரமாக ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜூன் மாதம் கடைசியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கான அப்டேட் விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக கூலி படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறது சன் பிக்சர்ஸ்க்கு தெரியும். ரொம்ப அற்புதமாக வந்து அந்த வேலையை வந்து அவங்க பயங்கரமாக செய்வாங்க. நாகர்ஜுன் சார் வந்து சொன்ன விதத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போ குபேரா அப்படிங்கிற ஒரு படத்தோட ப்ரொமோஷன் தான் அந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. கூலி படத்தை பற்றி. குபேரா படத்துக்கு நீங்கள் என்ன பார்க்குற விதத்துக்குமே கூலி படத்துக்கு பார்க்குற விதத்துக்குமே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். ஃபுல்லி கான்ட்ராஸ்டான ஒரு கேரக்டர். நீங்கள் குபேரா படத்தில் பார்க்குறீங்கன்னா அது ஒரு மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர்லேருந்து எந்த விதத்துலையுமே சம்மந்தம் இல்லாத ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு என்னுடைய ஸ்ட்ராங்கான அந்த விஷயம் இருக்குல்ல, இப்போ நாகார்ஜுன் சார் வந்து எதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், அவருடைய மேனரிசம் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும், அவருடைய லுக்கு எப்படி காட்டலாம், அவருடைய வந்து அந்த மாஸ் எலிமெண்ட் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அமீர்கான் சார் வந்து கேட்டதுக்காக படம் பண்ணிட்டார் அப்படிங்கிற மட்டுமே இல்லாமல் நாகார்ஜுன் சாருடைய அப்டேட்லேருந்து பார்க்கும்போது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா Upendra sir, Nagarjun sir, Aamir Khan sir இவங்க 3 பேருடைய கேரக்டரை ரொம்ப அற்புதமாக பில்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்படின்னா மாஸ்டர் படத்தில் வந்து விஜய் சாரோட கேரக்டர் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த பவானி அப்படிங்கிற கேரக்டர் வந்து அவர் பில்ட் பண்ண விதம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். செகண்ட் ஹாஃப்லேயே அதை அப்படியே கொண்டு போயிருந்தாங்கன்னா படம் மிகப்பெரிய வந்து எப்படி சொல்கிறதுனா செகண்ட் ஹாஃப் வந்து மாஸ்டரில் சரியில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாயிருக்காரு. லியோ படம் அதே மாதிரி தான். லியோ படத்தில் வந்து விஜய் சாரோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்திபன் அப்படிங்கிற கேரக்டரை ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பில்டப் பண்ணி அந்த பிளடி ஸ்வீட் அப்படிங்கிற சீன் வரைக்குமே சூப்பராக பில்ட் பண்ணி கொண்டு போயிருப்பார். ஆனால் அதுக்கு பிறகு சில விஷயங்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. ஒரு விஜய் சார் ஒரு மாஸ் ஹீரோ அப்படிங்கிறனால சில விஷயங்களை மாடிஃபை பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணனால தான் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சது செகண்ட் ஹாஃபில் மட்டுமே. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினி சாரோட படங்கள் பல படங்களை பார்த்துருக்கோம். ஜெயிலர் படத்தில் உட்பட சின்ன சீக்வன்ஸ் வந்திருந்தா கூட அது வந்து அவங்களுக்கான முழு ஃப்ரீடம் வந்து அவர் கொடுப்பார். அவர் வந்து அது ஃபுல்லாக விளையாட விட்டுட்டு ரஜினி சாருக்கு எந்த இடம் கொடுக்குறாங்களோ அவருக்கு எந்த மாதிரியான சீன்கள் உருவாக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல தான் வந்து ரஜினி சார் பயங்கரமாக விளையாடுவார். ஸோ தனக்கான அந்த தீனி போடுற அந்த இடத்துக்காக ரஜினி சார் வெயிட் பண்ணி அந்த இடத்துல விளையாடுறது தான் அவருக்கு பிடிக்கும். ஸோ அதனால வந்து மற்ற எல்லாருக்குமே ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ரஜினி சார் வந்து ஒவ்வொரு வாட்டி கதை சொல்லும் போதே வந்து கேட்டிருப்பார். எப்படின்னா ஜெயிலர் திரைப்படத்தை பற்றி வந்து சொல்லும்போதும் சரி, பேட்டை திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா அவர்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு வரும்போதும் சரி, சிம்ரன் அவர்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு வரும்போதும் சரி, அவங்க மேலே எவ்வளோ மெனக்கெட்டார் அப்படிங்கிற விஷயம் வந்து, அதாவது அந்த கேரக்டர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. த்ரிஷா அவர்களுக்கு ஒரே ஒரு பாட்டு தான் வருது, அதே மாதிரி ஒரு 2-3 சீன் தான் வருது, அதை எப்படி அவங்க ஒத்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கேட்டிருந்தாரு. சசிகுமார் கூட வெறும் 10 நிமிஷம் தான் ஃபுட்டேஜ் வருது. அந்த 10 நிமிஷம் ஃபுட்டேஜுக்கு வந்து சசிகுமார் ஒத்துப்பாரா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவ்வளோ கன்சர்னாக கேட்குறாரு. ஒரு 10 நிமிஷத்தில் நடிச்சா கூட அவங்களுக்கும் ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, த்ரிஷாக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, சசிகுமாருக்கும் ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. அப்போ அவங்கள அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும், சும்மா நம்மளோட படத்தில் நடிக்கிறாங்க அப்படி நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப வந்து கன்சர்னாக இருப்பார். ஜெயிலில் அதே மாதிரி தான் நம்ம மோகன்லால் சாரை கூப்பிட்ருக்கோம், அதே மாதிரி வந்து சிவராஜ்குமார் சார்லாம் கூப்பிட்ருக்கோம். அப்படி கூப்பிடும்போது அவங்களுக்கான ஒரு சரியான பவர்ஃபுல்லான கேரக்டராக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப ரொம்ப கீனாக பார்ப்பார். ரஜினி சார் வந்து பயங்கரமாக பார்ப்பார். அதே மாதிரி தான் வந்து கூலி திரைப்படத்துக்கும் அவர் பார்த்துருப்பார் அப்படின்னு நான் முழுமையாக நம்புகிறேன். ரஜினி சார் வந்து சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணும்போது, அவர் சினிமாக்காரராக ரஜினி சாரை வந்து ஃபாலோ பண்ணும்போதும் அவர் எவ்வளோ கன்சர்னாக இருக்கார் அப்படிங்கிற விஷயம் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். ஸோ கூலி திரைப்படத்தில் இவங்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப தெளிவாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. என்னோட கேரக்டர் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து அமீர்கான் சார் சொல்லும்போது அவரோட காம்பினேஷன் யார் கூட இருக்குது அப்படிங்கிறது கூட அவர் கொஞ்சம் ரிவீல் பண்ண மாதிரி இருந்துச்சு. நம்மளோட உபேந்திரா சார் கூட, ரஜினி சார் கூட, அதுக்கப்புறமேட்டு ஸ்ருதி அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸில் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் ஏதோ ஒரு அப்டேட் வருது, டெய்லி ஒரு ஏதாவது ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தை பற்றி உருவாகுது. அந்த டிஸ்கஷனை அதாவது இந்திய லெவல் ப்ரொமோஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாகர்ஜுன் சாரும் அமீர்கான் சாரும் பயங்கரமாக ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டாக ஆரம்பிக்கும் போது கடைசியாக ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில் வந்து பேசுகிற அந்த பீக் லெவல் ஆஃப் ப்ரொமோஷனில் வந்து படத்தோட எதிர்பார்ப்பு எந்த லெவலில் வரும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக சரி கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.